ஹாய்ங்க, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறோன்னா நம்ம எப்படி வந்து ஹேர் ஸ்டைல் போட்டு போகலான்றதை பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இது பார்த்தீங்கன்னா நான் சாதாரணமாக தான் போட்டிருக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம வந்து சாதாரணமாக ஹேர் ஸ்டைல் வந்து பண்ணிட்டு போகலாம். என்ன ஒரு பவுன்சியாக இருக்குது பாருங்கள். அப்படி இல்லைன்ற பட்சத்தில் கிளிப்பை எடுத்துகிட்டு நான் காட்டுறேன் பாருங்கள். எல்லோரும் சொல்லுவாங்க ஆள் பாதி ஆடை பாதின்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய ஆடையை விட நம்மளுடைய தலைமுடி தான் இப்போ ரொம்ப முக்கியமாகி போச்சுங்க. நம்ம என்ன தான் முகம் வந்து ரொம்ப அழகாக இருந்தாலுமே கூட முடி இல்லைன்னா டோட்டலாக நம்ம வந்து அழகாக தெரிய மாட்டோங்க. இங்கே பாருங்கள், நான் ஹேர் வாஷ் பண்ணியிருக்கிறேன். என்ன ஒரு சில்காக ஷைனாக இருக்குது பாருங்கள் முடி. இதுக்கு காரணம் பார்த்திங்கன்னா நான் இயற்கையான முறையில் என்னுடைய முடியை வளர்க்குறது தாங்க இதுக்கு காரணம். நான் daily Shivani black hair oil அது இயற்கையான முறையில் தயார் பண்ணுறதுங்க, அதை யூஸ் பண்ணுறேன். வாரத்தில் 2 வாட்டி வந்து சேக்காய் தூள் வச்சு தான் நான் வந்து தலையை வந்து வாஷ் பண்ணுறேங்க. என் தலையில் பார்த்தீங்கன்னா பொடுகு தொல்லை, முடி உதிர்வு, அரிப்பு இந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையும் எனக்கு வந்து இருக்காதுங்க. பாருங்கள், இந்த வயசில் எனக்கு என்ன ஒரு பிளாக் ஹேர் வந்து என்ன ஒரு ஷைனாக சில்காக இருக்குது பாருங்கள். இப்போ வந்து இது மட்டும் போதாதுங்க, நம்ம உள்ளுக்காவும் வந்து நல்ல ஒரு ஊட்டச்சத்து உள்ள பொருளை வந்து நம்ம எடுத்துக்கணும். அயன் கண்டென்ட் வந்து ரொம்ப முக்கியங்க முடி வளர்ச்சிக்கு. முருங்கைக்கீரையில் தான் வந்து ரிச்சான அயன் கண்டென்ட் வந்து கிடைக்குதுங்க. அது எல்லாருக்கும் முருங்கைக்கீரை கிடைக்குதான்னா கிடைக்காது, வெளியில் ஹாஸ்டலில் தங்கியிருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு எப்படி இந்த ஒரு முடி வந்து வளர்ந்துருக்குது, நல்லா கருப்பாக முடி கொட்டுற பிரச்சனை இல்லாத இருக்குதோ அதே மாதிரி உங்களை எல்லாருக்கும் கிடைக்கிறதுக்காக நான் முருங்கைக்கீரை வந்து இப்போ வந்து பொடி வந்து சேல்ஸ் பண்ணுறேங்க. அது கூடவே பசு நெய்யும் நான் சேல்ஸ் பண்ணுறேன். இப்போ வந்து இட்லிக்கு, தோசைக்கு, வெறும் சாதத்துக்கு இது கூட நெய் ஊற்றி அந்த முருங்கை பொடியை போட்டு நம்ம வந்து சாப்பிட்லாங்க. நான் உங்களுக்கு முருங்கைக்கீரை காட்டுறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், ஒரு அண்ணன் கூட ஃபுல்லாக இருக்குது. இதில் எந்த ஒரு மருந்தும் கெமிக்கலும் எதுவுமே போடாத எங்களுடைய தோட்டத்தில் வளர்ந்த கீரைங்க இது. இது ஃபுல்லாத்தையும் நான் வந்து பொடியாக வந்து அரைச்சிடுவேன். உங்களுக்கு வேணுன்றவங்க சொல்லுங்கள். முருங்கைக்கீரை பொடியும் பசு நெய் வேணுன்றவங்க சொல்லுங்கள். முருங்கைக்கீரையும் பசு நெய்யும் நான் உங்களுக்காக வந்து கொடுக்குறேன். வெறும் வெளியில் மட்டும் நம்ம வந்து ஊட்டச்சத்து கொடுத்தா போதாதுங்க, உள்ளுக்குள்ளும் நம்ம வந்து ஊட்டச்சத்து கொடுக்கணும். நம்ம வந்து பசு நெய், இப்போ பசு நெய்லாம் வந்து கிடைக்கிறது கிடையாதுங்க. எல்லாமே ஃபேக்ட்ரியில் வந்து கொடுக்கறதுனால நிறைய ப்ரிசர்வேட்டிவ் 1 இயர் 1.5 வருஷம் சொல்லி கொடுக்குறாங்க. நிறைய ப்ரிசர்வேட்டிவோ கெமிக்கலோ கலந்து கொடுப்பாங்க. நீங்கள் பிராண்டாக வாங்கினா கூட வாங்கி பாருங்கள். ஆனால் இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த நெய் தான் நாங்கள் வந்து ரெகுலராக யூஸ் பண்ணுறது. இப்போ பின்னாடி பார்ப்போம்.
என்ன ஒரு சில்கா ஷைனாக இருக்குங்க, என்ன ஒரு அடம்பாக இருக்குது பாருங்க. இதுக்கு அந்த அளவுக்கு ரிச்சான அயன் கண்டென்ட் வந்து டெய்லி ஒரு ஸ்பூன் வந்து முருங்கைக்கீரையும் பசு நெய்யும் நம்ம சாப்பிட்றதுனால தான் இந்த மாதிரி ஒரு ரிச்சான ஒரு ஹேரை வந்து நம்ம வந்து பார்க்க முடியுது. பாருங்கள், என்ன ஒரு சில்கா ஷைனாக இருக்குது பாருங்கள். ஒரு முடி கூட ஒரு முடி ஒட்டாமல் என்ன ஒரு சில்கா ஷைனாக இருக்குது பாருங்கள். பசு நெய்யும் முருங்கைக்கீரையும் நம்ம எடுத்துக்கிறதுனால பழைய காலத்திலலாம் சொல்லுவாங்க, வீட்டு பின்னாடி ஒரு மாடும் பசு மாடும் வீட்டு முன்னாடி ஒரு முருங்கை மரமும் இருந்தால் போதும், ஒரு குடும்பத்தையே நடத்திடலான்னு சொல்லுவாங்க. அது காரணம் என்னென்னா நோய் எதுவுமே வராத நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து இந்த பசு நெய்யும் முருங்கைக்கீரையும் நம்மளுக்கு வந்து அயன் கண்டென்ட்டை வந்து கொடுத்துக்கிட்டே இருக்குங்க. நல்ல ரிச்சான அயன் கண்டென்ட்டை கொடுக்கும். அதுதான் அதுக்கான காரணம். இப்போ காலங்கள் மாறி போச்சு, எல்லாமே முடியெல்லாம் கொட்டி போச்சு, நிறைய வியாதிகள்லாம் வந்துடுதுங்க. நம்ம வந்து பழமை மாறாத பசு நெய், நாட்டு நெய் நம்ம வந்து கொடுக்குறோம். அதுவும் முருங்கை இலையும் பொடியும் நான் வந்து தரேங்க. தேவையானவங்க வாட்ஸ்அப் மூலம் ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. நீங்களும் இந்த மாதிரி அழகழகான முடியை நீங்களும் பெறலாம். நிறைய ஊட்டச்சத்துலாம் இருக்குதுங்க முருங்கைக்கீரையில். அயன் கண்டென்ட் நல்லா ஜாஸ்தியாக இருக்குதுங்க. பாய்.